கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. ஏன் இந்த பாட்டை நான் ஆரம்பிச்சேன்? ரொம்ப சிம்பிள். அதுல ஒரு வார்த்தை வரும் பாருங்க, கடைசியா ஒரு வார்த்தை, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. இந்த சுவாமியை விட்டு அம்பாள் வெளியிலேயே வரமாட்டாளாம். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களோட நிலைமை இதை பத்தி தான் பேச போறோம். வாங்க பார்க்கலாம். நாம பேசிக்கிட்டு வர தலைப்பு சிங்கிள் பேரண்ட்டுக்கு ஏன் இப்படி பிரச்சனைகள் ஏற்படுது, ஏன் முதல்ல சிங்கிள் பேரண்டா நாங்கெல்லாம் இருக்கிறோம், இந்த சிங்கிள் பேரண்ட்டுங்கிற பிரச்சனைகள் இப்ப அதிகமாகுது, இல்லற வாழ்க்கையில ஏன் ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது, ஏன் விட்டுட்டு போறாங்க, கணவன் மனைவி விட்டு போறாங்க, மனைவி கணவனை விட்டுட்டு போறாங்க, இந்த நிலை ஏன் தொடருது, எதனால ஜாதகத்துல என்ன பிரச்சனை, இதை பத்தி தான் பேச போறோம். சிங்கிள் பேரண்ட்டுக்கு பம்பர் பரிசு ஏதாவது இருக்கா? நம்மள எல்லார பத்தி பேசுறோம், ஒவ்வொருத்தவங்களை பத்தி பேசுறோம், தொழில் வல்லுநர்களை பத்தி பேசுறோம். ஆனா யாருமே இந்த சிங்கிள் பேரண்ட்டை பத்தி பேசுறதே கிடையாது. இன்னைக்கு ஒரு கலாச்சாரமாவே மாறிக்கிட்டு இருக்கு. யாரை கேளுங்க, அதுவும் வெளிநாடுகள்ல பாருங்க, மலேசியா, சிங்கப்பூர், கனடா, USA, இது இந்தியாவிலையும் இப்ப அதிகமாகிட்டு இருக்கு. எல்லாரும் மாநில வாரியா பார்க்கும்போது நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் சிங்கிள் பேரண்ட்டுங்க, நான் சிங்கிள் பேரண்ட்டுங்க, கணவன் விட்டுட்டு போயிட்டாருங்க, நல்ல பழகுன கணவருங்க, இப்ப வேற ஒருத்தவங்களை அழைச்சின்னு போயிட்டாருங்க, இன்னொருத்தவங்களை வச்சிருக்காருங்க, வரலைங்க அவரு, மனைவி ரொம்ப நல்லவங்க, எங்களை வேணான்றாங்க, ஏன்னே தெரியல, அவங்க இப்ப எங்களை சுத்தமா விட்டுட்டு போறாங்க அப்படின்னு கணவர் ஒரு பக்கம். இது என்ன காரணம்? கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனையா இல்ல ஜாதக பிரச்சனையா? முதல்ல நம்ம சைக்காலஜி படி ஒண்ணு பார்க்கணும். ஜோதிடத்துல பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றோம். இந்த பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றதை விட குணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொருத்தம் பார்க்கறதுல என்னங்க இருக்கு? யாரோ ஒருத்தர் பொருத்தம் பார்க்கறாரு, 10 பொருத்தம் கல்யாணம் பண்ணுங்கிறாரு, அதை நம்பி நம்மளும் கல்யாணம் பண்றோம். ஆனா யாராவது ஒருத்தவங்க உன்னுடைய குணத்துக்கு நான் செட் ஆகுவேன், என் குணத்துக்கு நீ செட் ஆகுவேன்னு நினைச்சு பார்த்துருக்கோமா? இந்த பையன் ஒரு பையனை பார்க்கறாங்க, இந்த பையன் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகுவானான்னு யோசிச்சு பார்க்கறோமா? இவனோட குணம் சரியா இருக்குன்னு யோசிச்சு பார்க்கறோமா? பழகி பார்க்கறோமா? கிடையாது. சில பேருக்குலாம் திடீர் திடீர்னு கல்யாணம் நடக்கும், படபடபடன்னு ஒரு 6 மாசத்துல கல்யாணம் முடிஞ்சிடும்.
அதனால பாத்தீங்கன்னா பெரிய இழப்புகள், பெரிய சிரமங்கள். அப்படியே அந்த வாழ்க்கை சீக்கிரமா முடிஞ்சிடும். அந்த பிள்ளை வந்து பையனும் பொண்ணும் சிங்கிள் பேரண்ட் ஆயிடுவாங்க. இன்னும் சில பேருக்கு பெரிய கொடுமை, குழந்தை பிறந்த பிறகு, 2 குழந்தை பிறந்த பிறகுலாம் சிங்கிள் பேரண்டா இருக்காங்க. இப்ப கணவன் மனைவி வாழ்க்கையில ஒருத்தர் வந்து மரணம் செய்ய வேண்டிய, ஒரு மரணிக்க வேண்டிய நிலை வந்தா அது வேற சூழ்நிலை. இன்னைக்கு அது கிடையாது. ரொம்ப ஈஸியா நான் உன்னை விட்டு வெளியில போயிடுறேன், டிவோர்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு. இல்லை, மியூச்சுவல் டிவோர்ஸ். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், எல்லாருமே நம்ம யாரையோ ஒருத்தவங்களை பார்த்து பின்பற்றோம், அங்கதான் பிரச்சனை உருவாகுது. இதை முதல்ல நாம தவிர்க்கணும். என்ன ரிஷபராசிக்காரவங்களே, நான் சொல்றது சரிதானே? முதல்ல இதை நாம தவிர்க்கணும். இன்னொருத்தவங்க அதை செய்யறாங்க, இன்னொருத்தவங்க அதை பண்றாங்க, அதனால நானும் பண்றேங்கிறான். அவன் ஏன் பண்றான்னு நமக்கு ஏன் அதை பத்தி நம்ம சிந்திக்க கூடாது. நம்ம பண்ணலாமா முதல்ல ஒரு நான் வந்து ஒரு இப்ப நவரத்தன மோதிரம் போட்டிருக்கேன், இல்லை நான் ஒரு சிகப்பு ஒரு மஞ்சள் கலர் ஒரு பேனா இந்த இடத்துல இப்படி சொல்லியிருக்கேன். நான் சாதாரண ஆளா இருக்கிறனால இந்த மஞ்சள் கலர் பேனா நான் சொல்லியிருந்தா இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நான் ஒரு விஐபி ஆயிட்டேன், பெரிய மக்கள் போற்ற அளவுல இருக்கிறேன், நான் ஒரு ஒரு பெரிய மீடியால இருக்கிறேன். அப்ப நான் மஞ்சள் கலரை இப்படி எடுத்துட்டு நான் இப்படி சொல்லிட்டு வரேன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எனக்கு பிடித்தவர்கள்லாம் மஞ்சள் கலர் வச்சிருப்பாங்க. ஏங்க அவர் வச்சிருந்தாருங்க. இதுல அவர் திடீர்னு மஞ்சள் கலரை பற்றி ஏதாவது சொல்லிட்டாருன்னா அப்புறம் அவங்களும் மஞ்சள் கலரை பத்தி உடனே எடுத்துருவாங்க. நவரத்ன மோதிரத்தை பத்தி சொன்னா உடனே எடுத்துருவாங்க. அவருக்கு அது ஓகே, உங்களுக்கு அது ஓகேவா? உங்களால அதை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியுமா ஓகேன்னு? அவருக்கு ஒரு நவரத்ன மோதிரம் போட்டாரு, முன்னேறிட்டாரு. ஒரு மஞ்சள் கலர் பேனா வச்சிருந்தாரு, முன்னேறிட்டாரு. நானும் மஞ்சள் கலர் பேனா வச்சிருந்தேன். இந்த பாபா படத்துல டெல்லி கணேஷ் சார் வந்து ஒரு வசனம் சொல்லுவார், நானும் 3 வேளை குளிக்கிறேன், 3 வேளை பூஜை பண்றேன், ஆனா எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு. எஸ், உண்மை. ஒரே இடத்துல 10 பேர் இருந்தாலும் அவர் அவர்களுக்கு என்னென்ன எழுதப்பட்டிருக்கோ விதி அம்சம்தான் நடக்கும். அப்ப நம்ம ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமையை நம்ம முதல்ல ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். ஒன்னும் சிங்கிள் பேரண்ட் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஐடியா பண்ணணும். ஒவ்வொருத்தவங்க எவ்வளவு வருத்தத்துல இருக்கீங்க நல்லா தெரியுது இல்லையா? இந்த உறவு ஏன் பிரிஞ்சதுன்னே தெரியல, காரணம் தெரியாம பிரியுறாங்க. வருத்தமே அங்கதான். நல்லா பழகி இருக்கும், கல்யாண வாழ்க்கை நல்லா போயிருக்கு, 2 பிள்ளைங்க பெற்றிருக்கிறாங்க. மேக்சிமம் இந்த சிங்கிள் பேரண்ட் 2 பிள்ளை பெற்றவங்க தான் சிங்கிள் பேரண்ட் ஆகுறாங்க. என்ன கொடுமை சுவாமி இது! 2 பிள்ளை பெற்று அந்த பிள்ளைங்க நல்லா வளர்ந்த பிறகு கூட சிங்கிள் பேரண்ட் ஆகுறாங்க. ஒவ்வொரு வீட்டுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்களுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, ஆண்களுடைய நிலைமை மோசமா இருக்கு. எதுக்கு போனா சார் என்ன தெரியல சார், என்னை விட்டு ஏன் போனா சார்னு தெரியல அப்படிங்கிறாரு.
அந்த அம்மா சொல்லுது, எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல சார், அந்த ஆள் திடீர்னு இதாயிட்டார் சார், விவாகரத்து நோட்டீஸ் கொடுத்துட்டார், யார் பேச்சே கேட்கிறாரு சார், அழறாங்க. அந்த நிலைகள் மாறணும், இது தொடரக்கூடாது. ஒவ்வொரு வீட்லயும் பிள்ளைகளை பெற்றிருக்கோம், ஒவ்வொரு வீட்லயும் பையனை பெற்றிருக்கிறோம். நாமெல்லாம் இனிமே சொல்லி கொடுத்து வளர்க்கணும். கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம் பண்றாங்க சார், கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம் பண்றாங்க. எல்லா மேனேஜ்மெண்ட்டும் இது பண்றோம் அது பண்றோம், நாங்க உங்களுக்கு பாட்டில் தண்ணியிலிருந்து வாழை இலையிலிருந்து வாழை மரம் வரைக்கும் நடுறோங்கிறாங்க. ஆனா பிள்ளைகள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு என்ன வழின்னு யாரும் சொல்ல முடியல. இன்னும் அதுக்கும் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துடும் போல இருக்கு. அதுவும் கிளாஸ்லாம் இருக்கு. நான் என்கிட்ட நிறைய பேர் கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க எப்படி எங்களுடைய மன ஒற்றுமையை கொண்டு வரணும், கல்யாணத்துக்கு பிறகு எப்படி மன ஒற்றுமையை கொண்டு வரணும்னு கிளாஸே எடுத்துக்கிறாங்க. இதை நான் சொல்லிக் கொடுக்குறோம். ஏன்னா அந்த காலத்துல உறவுகள் சொல்லி கொடுத்தாங்க. அத்தை உறவு, மாமா உறவு, இதெல்லாம் குடும்பத்துக்குள்ள இருப்பாங்க. அப்பா அம்மா சொல்லிக் கொடுக்காத அத்தை மாமா சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்களே எத்தனை வீட்டுல இருக்காங்க? அத்தை மாமா உறவே கல்யாண பத்திரிக்கை வச்ச போது வந்துட்டு போற மாதிரி தான் இருக்கு. ஏங்க நம்ம அவங்க வீட்டு பிரச்சனை எடுத்துப்பான்னு அப்படின்னு இருந்துடுறாங்க. அப்படி கிடையாது. ரிஷபராசியை பொறுத்தவரை ஒதுங்கி இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. ஒரு பிரச்சனைன்னு வந்துடுச்சுன்னா அதை இறங்கி சால்வ் பண்ணிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சிங்கிள் பேரண்ட் நிலை ரொம்ப பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. நாம இன்னும் சில பேர் நினைக்கிறாங்க, நான் சிங்கிள் பேரண்டா ஆயிடுவோன்னு தெரியல சார், இப்படி ஒரு எண்ணம். அப்ப அந்த சிங்கிள் பேரண்ட் நிலை ஏன் வருது? முதல்ல அவருடைய குணம் என்ன, என் குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். குணம், என் குணம் இதுதான், என்ன என்னால மாத்திக்க முடியாது. அவர் குணம் அதுதான். அப்ப அவர் குணத்துக்கு நான் மாத்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவரை ஒத்து போக முடியும். புரியுதுங்களா? நான் சொல்லுவேன், மாம்பழம் மாமரத்துல மாம்பழம் தான் காய்க்கும், மாம்பிஞ்சு வைக்கும், காய் காய்க்கும், பழம் பழுக்கும். மாமரத்துல பலாப்பழம் காய்க்குமா? அப்புறம் எப்படி குணத்தை மாத்திக்க முடியாது இல்லையா? நம்ம குணம். அப்போ உங்க வீட்டுக்கார் வந்து, நீங்க ரிஷப ராசி, உங்க வீட்டுக்கார் ஒரு ராசியில பிறந்திருக்கார், அவரோட குணம் அதுதானே, அதுக்கு நம்ம ஓகே பண்ணிட்டு போயிடுறோம். அட்ஜஸ்ட் பண்றதுக்கு பேர் கிடையாது. ஒரு பஸ்ல போறோம், ஒரு நல்ல பஸ், நல்ல high class bus, AC bus, sleeper, நல்லா தூங்கிட்டு போறோம். ஒருத்தன் பாத்தீங்கன்னா பாட்டு கேட்டுக்கிட்டே வருவான், அவன் டிஸ்டர்பன்ஸா இருக்கும் நம்ம பாட்டு. அது ஏசி பஸ் காமா போகுது. ஒருத்தன் கொரட்டை விட்டுக்கிட்டே வருவான், ஒருத்தன் தும்மிக்கிட்டே வருவான், ஒருத்தன் பேசிக்கிட்டே வருவான் போன்ல. அவனுக்கு அதான் டைமு. ராத்திரி 2 அவன் தூங்குற வரைக்கும் பேசுவான், நம்ம தூக்கத்துக்கு எடுத்துருவான். இதையெல்லாம் பொறுத்து போற நாம ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஏன் பொறுத்து போக மாட்டேங்கிறோம்?
சமூக சிக்கல இருந்து பார்த்து ஒதுங்கி போறோம். ஏன் சார் நமக்கு தேவையில்லாத வம்பு சொல்றோம்ல. கேட்க முடியுமா? அந்த இடத்துல ஒரு ஸ்லீப்பர் பஸ்ல இது மாதிரி கேட்க முடியுமா? சார் கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? சார் தும்மாதீங்க சார் சொல்ல முடியுமா? கொரட்டை விடாதீங்க சார் சொல்ல முடியுமா? ஆனா ஃபேமிலி லைஃப்ல அது ஒரு பெரிய பூதாகர பிரச்சனையா வைக்கிறோம். அது எப்படி கொண்டு போறோம்? பக்கத்து வீட்டுக்கு முதல்ல சொல்லுவோம், சொந்தக்காரனுக்கு சொல்லுவோம். நல்லா தெரிஞ்சுங்க, சிங்கிள் பேரண்ட் நிலை முதல்ல முற்றிலும் ஒழியணும்னா நம்ம ஃபேமிலிக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்கிற ஒரு ப்ராப்ளம் வெளியில தெரியவே கூடாது. அவங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஒரு சால்வ் பண்றதுக்கு பிளான் பண்ணணும். சால்வ் பண்ணலைன்னா யாராவது ஒரு நல்ல மனிதர்களை, சொந்தம் இல்லாம ஒரு மனிதர்களை தேடணும். அதற்கு பிறகுதான் நம்ம ரிலீஸ் பண்ணணும் செய்தியை. இல்லையா அப்பா அம்மா நமக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்காங்க, நம்மளோட மாமா அத்தை ரொம்ப ஹெல்ப்பா இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட முதல்ல நம்ம நாடலாம், தப்பு இல்லை. அப்ப சிங்கிள் பேரண்ட் நிலையை நாம தான் புரிஞ்சுக்கணும். இது அதிகமாக்க கூடாது. இன்னைக்கு நாம பண்றது நம்ம பிள்ளைகளுக்கு அது வருது. சரி, ஜோதிடத்துல எதனாலங்க அந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமை? ரொம்ப சிம்பிள். rishaba rasi, ரிஷபத்திற்கு 7வது இடம் யார்? இப்ப ரிஷபத்தை பொறுத்தவரை ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம். விருச்சக ராசி 7வது இடம். ரிஷப ராசிக்கு 7வது இடம் விருச்சகம். உங்களுக்கு எந்த லக்னம்? முதல்ல உங்க லக்னத்தை பார்க்கணும், ராசியை பார்க்கணும். லக்னத்துக்கு 5 7 நல்லா இருக்கான்னு பார்க்கணும். 5ஆம் இடம் 7ஆம் இடம் சரியில்லைன்னா உடனடியா நம்ம ஜாதகத்துல சரிய உரிய பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். உரிய சுவாமியை வணங்க வேண்டும். உரிய மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள அணுகுமுறையை ஏற்படுத்திக்க வேண்டும். அப்பதான் இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமை ஜோதிட ரீதியா மாற்றம் அடையும். உத்தரவு கவுளி சத்தம் மேஷராசிக்கு அடிச்சது, இப்ப ரிஷபராசிக்கு அடிக்குது. நாம சொல்லல, ரொம்ப சிம்பிள் மெத்தடு. இதுக்காக நம்ம எல்லாருமே தீர்வு இல்லாம நம்ம விடையை தேடிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப ஜோதிடத்துல இந்த ஒரு ரூட்டை நம்ம ஃபாலோ பண்ணா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இந்த சிங்கிள் பேரண்ட் நிலை மாறும். அதுவும் ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான், குரு 2ஆம் இடத்துல வந்திருக்காருங்க, குடும்பஸ்தானத்துல வந்திருக்காருங்க. சோ இப்போ உங்களுக்கு பம்பர் பரிசு அடிக்கு. இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த சிங்கிள் பேரண்டாக இருந்த நீங்க இழுபறிய பிரச்சனைகளை சந்திச்சு நீங்க சுமூக பிரச்சனைக்குள்ள வரப்போறீங்க. சுமூகமா ஒரு பிரச்சனையை தீர்க்க போறீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு கவலை வேண்டாம், நிச்சயமா சொல்றேன், கடவுள் அனுகிரகம் உங்களுக்கு இப்போ உண்டு. நீங்க செய்ய வேண்டியது பிரதோஷ காலத்துல சுவாமி அம்பாள் உமா மகேஸ்வரரை வழிபாடு செய்வது உத்தமம். அது மாதிரி இரவுல அர்த்த ஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க.
அதுல பள்ளியறை பூஜை, அந்த பள்ளியறை பூஜையை நாம பார்த்து சுவாமி தரிசனம் பண்ணி வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் விலகும். இதுவரைக்கும் இருந்த சிங்கிள் பேரண்ட்டு நீங்க மீனிங்ஃபுல்லா உங்க லைஃப்ல அடுத்த ஒரு பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பாங்க. இது சிங்கிள் பேரண்ட் ஆயிடுவோமோன்னு பயந்த நீங்க இந்த பரிகாரங்கள் தொடர்ந்து செய்யும் போது ஜாதகத்தை நீங்க கரெக்டா 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் கரெக்டா கனெக்ட் பண்ணும்போது உங்களுடைய லைஃப்ல சிங்கிள் பேரண்டா ஆக மாட்டீங்க. வாழ்த்துக்கள். கடவுளும் நிழலும் கண்டிப்பாக உங்களோடு இருப்பார்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.